வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக. மரம் போல நீ வாழ, அங்கு ஆயிரம் பறவைகள் இளைப்பாற, கால மகள் உன்னை தாலாட்ட, உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட. கால மகள் உன்னை தாலாட்ட, உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட.
வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள மாபெரும் பிரம்மாண்டமான திரையரங்குகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் உலகம் சுற்றும் வாலிபன், இதயக்கனி, அடிமை பெண் ஆகிய மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பிரம்மாண்டமான திரையரங்குகளில் வெளியாகி மாபெரும் வசூல் குவித்த திரைப்படங்கள். ஏவிஎம் திரைப்பட நிறுவனம் தொடங்கி எண்பது வருட வரலாற்றில் எண்பது வருடங்களில் தயாரித்த பல திரைப்படங்கள் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்திருந்தாலும் இன்று வரை பல வெளியீடுகளில் வெளியாகி மாபெரும் வசூல் குவித்த திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். ஏவிஎம் நிறுவனத்தின் எண்பது வருட வரலாற்றில் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் அதிக திரையரங்குகளில் மீண்டும் மீண்டும் வெளிவந்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் முதன்மையான திரைப்படம் அன்பேவா திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அன்பேவா திரைப்படம் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள ஏழு திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியுள்ளது. ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை முதல். அதை கொண்டாடும் வகையில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள மாபெரும் பிரம்மாண்டமான திரையரங்குகளில் மாபெரும் பிரம்மாண்டமான மாலைகள், பாலபிஷேகம், மலர் அபிஷேகம் மற்றும் சகல அபிஷேக அபிஷேகங்களும் நடைபெற்று இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து அன்பே வா திரைப்படத்தினை மாபெரும் திருவிழாவாக கொண்டாடினார்கள். கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் இயங்கி வரும் அனைத்து எம்ஜிஆர் மன்றங்களும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை முதல் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள திரையரங்குகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பிரம்மாண்டமான திரைப்படமான அன்பே வா திரைப்படம் வெளியானதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பத்து ஞாயிற்றுக்கிழமை மாலை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அன்பே வா திரைப்படம் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் சிறப்பு காட்சியாக திரையிடப்பட்டது பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள அருணா திரையரங்கில். அதனைத் தொடர்ந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் சிறப்பு காட்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க கர்நாடகா, ஆந்திரா, சென்னை, தமிழ்நாடு மற்றும் முக்கிய மாநிலங்களான நகரங்களில் இருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவரும் வருகை புரிந்து பூஜையில் கொட்டும் மழையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அவர்களின் பூஜை அன்பேவா திரைப்படத்தின் பூஜை சிறப்பாக சிறப்பு காட்சியாக நடைபெற்றது பிரம்மாண்டமாக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களான உலகம் சுற்றும் வாலிபன், அடிமை பெண், இதயக்கனி, அதனைத் தொடர்ந்து அன்பே வா மாபெரும் வெற்றி திரைப்படமான அன்பே வா திரைப்படத்தினை தொடர்ந்து திரையிட்டு வரும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்திருக்கும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அனைத்து திரைப்படங்களின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவரும் சார்பாகவும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்திருக்கும் திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் மன்றங்களுக்கும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை மாபெரும் பிரம்மாண்டமான கட் அவுட், பிரம்மாண்டமான மாலைகள், பிரம்மாண்டமான பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம் மற்றும் சகல அபிஷேகம் செய்து ஆரவாரம் செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வரும் கொண்டாடிய கொண்டாடி வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் கர்நாடக மாநிலம் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழு சார்பாக கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் இயங்கி வரும் அனைத்து எம்ஜிஆர் மன்றங்களுக்கும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளையும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களான உலகம் சுற்றும் வாலிபன், அடிமை பெண், இதயக்கனி, அன்பேவா ஆகிய திரைப்படங்களின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் பணிவன்புடன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.